அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே உள்ளம் முழுதும் உண்மை ஏற்றி உதிரம் சிந்தி உழைத்து கள்ளத்தனத்தை வெளியே மாற்றி கடமை முந்தி திளைத்து பள்ளம் மேட்டில் வெள்ளாமை ஆக்கு பஞ்சம் மாற உயிரை தெள்ளத் தெளிவாய் தள்ளாமை போக்கு தேர்ந்தெடுப்பாய் பயிரை. பள்ளம் மேட்டில் வெள்ளாமை ஆக்கு பஞ்சம் மாற உயிரை தெள்ளத் தெளிவாய் தள்ளாமை போக்கு தேர்ந்தெடுப்பாய் பயிரை. மறையின் உள்ளே இறைவன் உண்டு மனித நேயம் கொண்டு முறையோடு நாம் மக்கள் தொண்டு மதம் சாதியை வேண்டு. மறையின் உள்ளே இறைவன் உண்டு மனித நேயம் கொண்டு முறையோடு நாம் மக்கள் தொண்டு மதம் சாதியை வேண்டு. சிறைக்கு போனோர் திருந்த தூண்டு தீமைக்கு வைப்போம் சூடு இறையை வணங்கி இன்பம் கண்டு இன்றே ஓடும் கேடு. உறவுகளுக்கு உயிரை கொடுக்கும் உத்தமராய் நின்று மரம் அறம் உருவெடுக்கும் திறனாளியாய் வென்று சிறகு முளைத்த குஞ்சுகள் போன்று சொந்தங்களோடு பறந்து நிறம் மாறாத நல்லோர்கள் சான்று நம்பிக்கையில் சிறந்து. சிறகு முளைத்த குஞ்சுகள் போன்று சொந்தங்களோடு பறந்து நிறம் மாறாத நல்லோர்கள் சான்று நம்பிக்கையில் சிறந்து. நல்லவனுக்கும் நல்லவனாகி நலிந்தோரின் நண்பனாய் வல்லவனுக்கும் வல்லவனாகி வேண்டாமைக்கு வம்பனாய் கல்லாமைக்கு முடிவுரை கண்டு கட்டணமில்லா கல்வி இல்லாமைக்கு தெளிவுரை தூண்டு இன்றே உழைக்கச் செல் நீ. கல்லாமைக்கு முடிவுரை கண்டு கட்டணமில்லா கல்வி இல்லாமைக்கும் தெளிவுரை தூண்டு இன்றே உழைக்கச் சொல் நீ. வேடிக்கை பார்க்கும் கூட்டமுண்டு வேதனை தடுக்க அஞ்சாது ஜோடி சேர்ந்தோர் நாட்டம் கொண்டு சாதனை எடுக்க கெஞ்சாது. படி அளந்திட வெள்ளாமையை தூண்டு பஞ்சம் பறந்து ஓடும் கொடி பிடிக்கும் தொண்டரை வேண்டு கொள்கை சிறந்து பாடும். படி அளந்திட வெள்ளாமைக்கு தூண்டு பஞ்சம் பறந்து ஓடும் கொடி பிடிக்கும் தொண்டரை வேண்டு கொள்கை சிறந்து பாடும். மகிழ்வு வந்து மனங்கள் ஆட மனுதர்ம கதையாய் புகழை தந்து ஜனங்கள் பாட பஞ்சம் தீரும் விதையாய். மகிழ்வு வந்து மனங்கள் ஆட மனுதர்ம கதையாய் புகழை தந்து ஜனங்கள் பாட பஞ்சம் தீரும் விதையாய். பகலன்றி இரவும் உழைத்து பணம் காய்க்கும் மரமாய் நகலன்றி அசலாய் திளைத்து நீதியோடு காவல் உரமாய். பகலன்றி இரவும் உழைத்து பணம் காய்க்கும் மரமாய் நகலன்றி அசலாய் திளைத்து நீதியோடு காவல் உரமாய். நன்றி, வணக்கம்.